உடம்புல சக்தியே இல்லை நோஞ்சா மாதிரி இருக்காங்க ஸ்ட்ரென்த்தே இல்லை நிரம்பெல்லாம் வலிக்குது எலும்பெல்லாம் வலிக்குது உடம்பெல்லாம் வலிக்குதுன்றவங்களுக்கு இந்த மூலிகையை வாரத்துக்கு எத்தனை முறை கொடுத்தா நல்லா இருக்கும் மூலிகை ரெண்டு பேருமே வச்சிருக்காங்க இந்த ரெண்டு பேருமே சாப்பிட போறாங்களா அது என்ன டேஸ்ட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் சாப்பிடுங்க ஐயா எப்படி சாப்பிட்றதே கொஞ்சம் நல்லா ரசிச்சு சாப்பிடுறீங்க போல இருக்குது இல்லை மொத்த நோய்க்கும் மருந்துடான்னு சொல்லுவாங்களே அது மாதிரி உடம்புல இருக்கிற மொத்த சக்தியும் ஒரு மூலிகை இருக்கு அது மல்டி விட்டமின் சொன்னீங்க அது என்ன மூலிகை அது எப்படி எல்லாம் பயன்படுத்தினா மல்டி விட்டமினா இயங்குதுன்னு சொல்லுங்களேன் வணக்க நண்பர்களே நான் உங்களை அன்பு சொன்னாரிதாஸ் நம்முடைய அடிகள் பார்த்தீங்கன்னாக்க செம்மொழி ஐயா இருக்காரு ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா அதாவது மொத்த நோய்க்கும் மொத்த மருந்துடான்னு சொல்லுவாங்களே அது மாதிரி உடம்புல இருக்கிற மொத்த சக்தியும் ஒரு மூலிகை இருக்கு அது மல்டி விட்டமின் சொன்னீங்க அது என்ன மூலிகை அது எப்படி எல்லாம் பயன்படுத்தினா மல்டி விட்டமினா நம்ம உடம்புல ரியாக்ட் பண்ணுது அதாவது இயங்குதுன்னு சொ சொல்லுங்களேன் அதான் நம்ம இதுதான் இது பேர் தவசி முருங்கை தவசி முருங்கை ஓகே இது என்னையா இப்படி இருக்கு தவசி முருங்கன்றீங்க அதான் முருங்கைக்கீரை போல மாதிரி உருகி எடுத்து இதை நன்றாக இது மிளகு பூண்டு வெங்காயம் நமக்கு தேவையானதெல்லாம் போட்டு சமைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப சிறந்த கீரை நல்ல புதிய ரத்தத்தை உண்டாக்கும் எல்லா சத்துக்களும் கொடுக்கும் அடுத்து வந்து பெண்கள் வந்து கர்ப்பமான பெண்களுக்கு பிரசவமான பெண்கள் இவங்க சாப்பிடலாம் அவங்களுக்கும் உடல்ல நல்ல சத்து கொடுக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது ரொம்ப அருமையான ஒரு மூலிகை தான் இந்த தவசி முருங்கை தவசி முருங்க ஐயா இது வந்து கீரை குழம்பா உடம்புல சக்தியே இல்ல நோஞ்சா மாதிரி இருக்காங்க ஸ்ட்ரென்தே இல்ல நிரம்பெல்லாம் வலிக்குது எலும்பெல்லாம் வலிக்குது உடம்பெல்லாம் வலிக்குதுன்றவங்களுக்கு இந்த மூலிகையை வாரத்துக்கு எத்தனை முறை கொடுத்தா நல்லா இருக்கும் வாரத்துல ஒரு ரெண்டு முறை கொடுக்கலாம் ரெண்டு முறை கொடுக்கலாம் நன்றா வேக வச்சு இதுல வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு

ஓ ஆமாம் கூட்டு சத்துகள் எல்லாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் அயனு செம்பு எல்லாமே இதில் இருக்கு நம்ம எல்லா சத்தும் இதில் அடங்கிய ஒரு மூலிகைனால இதை வந்து உடனடியாக அவங்களுக்கு புதிய ரத்தமும் ரத்தம் உடனடி ஏற்படுத்துவதற்காக இதை நம்ம உடனடி உணவாக நம்ம சாப்பிடுவோம் அந்த ரத்தத்தில் இருக்கிற விட்டமின் எல்லாம் உடனடியாக உருக்கத்தேவன்னு சொல்கிறேன் தியாகம் புதுப்பிக்கும் எல்லா வேலையும் செய்யும் அதனால் இதை நம்ம

இப்போ இவரும் உருவராக இருப்பாருங்க அதனால் இவர் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாரு பொழுது எல்லாத்தையும் பக்குவமாக உருவகிறார் இங்கே பாருங்கள் ரெண்டு பேர் கையிலுமே பாத்தீங்கன்னாக்க இங்கே பாருங்கள் ரெண்டு பேர் கையிலும் பார்த்தீங்கன்னாக்க தவசம் உருவி உருவிருக்காங்க இங்கே பாத்தீங்கன்னாக்க இப்படியே கொடுத்துட்டேன் இதுவும் நல்லா பளிச்சும் தூய்மையாக தான் இருக்குது அண்ணங்கிட்டையும் ஒன்று பிச்சு கொடுக்கலாம் இருங்க நல்லாவே இலையாவே பிச்சு கொடுக்குறேன் ஓகே பார்த்தீங்கன்னாக்க மூலிகை ரெண்டு பேருமே வச்சுருக்காங்க ரெண்டு பேருமே சாப்பிட போகிறாங்களாம் அது என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் ஐயா எப்படி அது சாப்பிட்றதே கொஞ்சம் நல்லா ரசித்து சாப்பிட்றீங்க போலக்கு இல்லை என்ன டேஸ்ட்டில் இருக்குதுங்கய்யா சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல என்ன டேஸ்டில் இருக்குது என்ன சுவையில் இருக்குது இது ஏன் மல்டி வைட்டமின் சொல்கிறாங்கலாம் சொல்லிட்டீங்க ஆமாம் இது என்ன சுவையில் இருக்குது இது ஆறு சுவையும் இருக்குது உப்பு இருக்குது புளிப்பு இருக்குது காரம் இருக்குது கசப்பு இருக்கு இனிப்பு இருக்கு தான் இது மல்டி வைட்டமின் சொல்லியிருக்காங்க வா எல்லா சுவையும் இருக்கு ஆறு சூப்பர் எல்லா சுவையும் இருக்கா ஆமா கண்டிப்பா வா சரி ஓகே நீங்க சாப்பிட்டு உயிரா நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா அது மாதிரி அதில் சும்மா சொன்னேன் இது நிறைய நான் மூலிகை சாப்பிட்ருக்கேன் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் பார்த்துருப்பீங்க இந்த மூலிகை வந்து நம்ம அப்படியே சாப்பிடக்கூடியது தான் இது நான் இன்னும் நல்லா டீப்பாக சாப்பிட்லான்னு இருக்கேன் இருங்க பார்க்குறேன் நல்லா இருக்கா ஓகே இது நல்லா இருக்குன்னு அவரே எடுத்து கொடுத்தாரு இனிப்பு துவப்பு கசப்பு புளிப்பு கார்ப்பு உப்பு ம் எல்லாமே இருக்குது என்ன நண்பர்களே இது மாதிரி தவசம் பொருங்கள் எல்லா நர்சரியிலும் இப்போ கிடைக்கிது வாங்கி வீட்டில் வளர்த்து வச்சு கீரைக்கு பதிலாக இதை சாப்பிட்டு வாங்க எல்லா சக்தியும் தான் பிள்ளைக்கு வேணும் தன் குழந்தைக்கு வேணும் தான் அம்மாவுக்கு வேணும் தான் அப்பாவுக்கு வேணும் தான் மனைவிக்கு வேணும் தான் கணவனுக்கு வேணும் பெரியப்பா சித்தப்பாவுக்கு வேணும் ரிலேட்டிவ்க்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டுக்கு காய்கறி பழங்கள்லாம் வாங்கிட்டு போவீங்களா அதாவது அவர் உடம்பு சரியில்லாத போது யாரோ ஒருத்தர் அதோடு சேர்த்தி இந்த மூலிகை ஒன்று வாங்கி போய் கொடுத்துட்டு வந்துடுங்க அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் சரிங்களா ஒரு வீட்டுக்கு போகிறீங்கன்னா ஒரு தவசியம் போகிறீங்க ஒரு கண்ணை வாங்கிட்டு போய் கொடுங்க அவங்க வீட்டுக்கு வாழிடு வளைய ஆரோக்கியத்தை கொண்டு போயிடுறீங்க அந்த ஆரோக்கியத்தை கொண்டு போகும்போது உங்களை எப்பவுமே வாழ்த்துவாங்க வாங்க நினச்சிட்டு இருப்பாங்க ஒரு வயதெல்லாம் கிடைக்கல டவுனில் எங்கேயும் கிடைக்காது அப்படின்னா இதால் செய்யப்பட்ட ஒரு மூலிகை இருக்குது இதில் நாட்டு சக்கரெல்லாம் போட்டு கற்கண்டெல்லாம் போட்டு இந்த மூலிகையெல்லாம் போட்டு இன்னும் நிறைய மூலிகை போட்டு எல்லா வயது சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு அந்த மருந்தை பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட்டு காமிப்பறேன் ஐயாக்கும் கொடுக்குறேன் உடனே சாப்பிட்றீங்க ஐயாக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மல்டி வைட்டமின் இருக்கிற பொடி கொட்டுறேன் ஐயாக்கும் பார்த்திங்கனாக்கா கொட்டுறேன் இப்போ நானும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன் இப்போ நாங்கள் மூணு பேருமே இதை சாப்பிட போகிறோம் யாரில் எவ்வளோங்கய்யா எப்படியா இருக்கு நல்லா இருக்கு டேஸ்டா இருக்குல டேஸ்டா இருக்கு என்னைய போடுறீங்க இவ்ளோ டேஸ்டா இருக்குதே இது குழந்தைங்க எல்லாம் கொடுத்தாக அப்படியே சாப்பிடுவாங்க அப்படியே சாப்பிடுவாங்க அதான் மிச்சம் இல்ல என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க காலி பண்ணுவாங்க மொத்தமா காலி பண்ணிடுவாங்க அவ்வளவு டேஸ்டா இருக்கு மீண்டும் மீண்டும் வரி பார்த்து சந்திக்கலாம் அதே வரையில் உங்க இருந்து உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரைதாஸ் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா